வணக்கம், நான் வஜினா பாலகிருஷ்ணன். காப்போத்த உயர்தர 2023ஆம் ஆண்டு பரீட்சையில் தோற்றி 3A பெறுபேற்றினை பெற்று அகில இலங்கை ரீதியில் 32வது இடத்தினையும் யாழ் மாவட்ட ரீதியில் முதலாவது ரேங்கையும் பெற்றுள்ளேன். நான் முதன் முதலாக படித்த பாடசாலை யாழ் சாந்தி சிற்றம்பல வித்தியாசாலை. அங்கு படிக்கும்போது எனக்கு பெருசாண்டு தெரியாது. ஸ்காலர்ஷிப்புக்கு கூட 99 மார்க்ஸ் தான் எடுத்தேன். நான் ஆறாம் தரத்துக்கு பண்டத்தரிப்பு பெண்கள் உயர்தர பாடசாலையில் சேர்ந்து AL வரை அந்த பாடசாலை தான் கல்வி கற்றேன். நான் OLல 5A 3BS தான் எனக்கு ரிசல்ட்ஸ் வந்தது. ஆனாலும் ALல 3A எடுக்கணும், அதுவும் பெஸ்ட் ரேங்க் எடுக்கணும்னு நான் முதலே என் மனதில் நினைச்சேன். நான் அதால அதுக்காண்டி நான் நிறைய கஷ்டப்பட்டேன். நான் முதல்ல எனக்கு முக்கியமானது என்னுடைய அம்மா அப்பா தான். என்னுடைய அப்பா மீன் வியாபாரம் தான் செய்கிறவர். ஆனாலும் அடிக்கடி சொல்வார், படிக்கணும் படிக்கணும், என்ன ரிசல்ட்ஸ் எடுக்க பாப்போம் எல்லாம் சொல்லுவார். எல்லாம் நான் எடுப்பேன் அந்த மாதிரி மனதுக்குள்ள இருந்து நான் எடுத்துட்டேன். அம்மா முதல் முக்கியம் அம்மா தான். எல்லாம் அம்மா சொல்லி ஏதாவது நினைச்சாங்கன்னா தான் எனக்கு எல்லாம் கிடைக்கும். முதல் கூட எனக்கு 7ஆம் தரத்துல படிக்க எனக்கு 77 தான் தமிழுக்கே வந்தது. அதுக்கு முதல் எனக்கு 50 எல்லாம் வந்தது. ஆனாலும் அம்மா சொல்லுவா, நீ எடுப்ப என்று சொன்னதாலதான் நான் தமிழுக்கு 7ஆம் தரத்துல 2ஆம் தரம் 77 மார்க்ஸ் எடுத்தேன் நான். அதுக்கு பிறகுதான் படிச்சு படிச்சு கடைசியா எனக்கு 90 மார்க்ஸ் தமிழுக்கு வந்தது. ஃபைனல் எக்ஸாமில நான் எழுதி நான் எப்படியாவது எனக்கு 93 94 மார்க்ஸ் கிட்ட தமிழுக்கு வருமென்று தான் மனதுக்கு நினைச்சேன் நான். அது மாதிரி பெஸ்ட் ரேங்க் எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன் நான், அதை எடுத்துட்டேன். முதல் முக்கியம் இதை எடுத்ததுக்கு என்னுடைய அம்மா அப்பா. அதோட என்னதான் இருந்தாலும் கடவுளின் அருள் இருந்தா தான் எல்லாமே எங்களுக்கு கிடைக்கும். எல்லாத்துக்கும் முதல் முக்கியம் கடவுள் தான். எனக்கு எப்பவுமே கடவுள் நம்பிக்கை இருக்குது. இப்ப ரிசல்ட்ஸ் வர்றதுக்கு சற்று முன்னர் கூட நான் கடவுளை தான் தியானிச்சு கொண்டிருந்தேன். நான் எல்லாமே கடவுளின் அருளால தான். நிச்சயமா இப்படி வந்ததுக்கு எனக்கு கடவுள் தான் காரணம். அவருடைய உதவி எனக்கு கிடைச்சதுக்கு மிக்க நன்றி. அதோட என்னுடைய பாடசாலையில படிப்பித்த ஆசிரியர்களும் சரி, என்னுடைய டியூஷன்ல படிப்பித்த ஆசிரியரும் சரி, எல்லாருமே என்னை தட்டி கொடுத்து தான் என்னை உயர்த்தி விட்டவினம். குறிப்பா என்னுடைய பாடசாலையில படிப்பித்தின தமிழ் பாட ஆசிரியர் சுவானந்தினி ஆசிரியர் அவ எனக்கு படிப்பித்தினவா. அதோட குகபரன் சார் எனக்கு படிப்பித்தவே இல்லை ஸ்கூல்ல. ஆனாலும் எனக்காக அவர் படிப்பித்தினவர். தமிழர் வினாடி வினா போட்டிக்கு என்னை கூட்டிக் கொண்டு போய் நேஷனல் வரைக்கும் என்னை கொண்டு போய் விட்டவர். அவருடைய தேடல் தான் தமிழுக்கு எனக்கு கூடவே வர வச்சது. அவர் நிறைய புக்குகளை தருவார் தமிழறிவுக்காக. அப்படி தேடி தேடித்தான் நான் உண்மையாவே தமிழ்ல இப்படி ஒரு நிலைக்கு அடைஞ்சதே அவர் தான் காரணம். அதை விட என்னுடைய tuition sir Tamil Guhan sir, அவர் அடிக்கடி எக்ஸாம் வைப்பார். நாங்க கூட மார்க்ஸ் எடுக்கணும்ன்றதுக்காண்டி எங்களுக்கு நிறைய பரிசெல்லாம் தருவார், கிஃப்ட் எல்லாம் தருவார். அப்படி அந்த கிஃப்ட் கூட எனக்கு தான் பெஸ்ட் கிடைச்சது. அப்பக்கே என்னாச்சு, நான் நிச்சயம் நான் எடுக்கணும், ஃபைனல்ல நான் தான் பெஸ்டா வரணும் மாதிரி நினைச்சு தான் எக்ஸாம் எழுதினான். குகன் சாருக்கு நான் நன்றி சொல்லணும், குகபரன் சாருக்கு நன்றி சொல்லணும், முசா டீச்சருக்கு நன்றி சொல்லணும். அதோட என்னுடைய ராமா சார் டியூஷன்ல படிப்பித்தனவர் கணேஷ் சார், அவர் உண்மையாவே அவர் சொல்ற ஒவ்வொரு ஒவ்வொரு கருத்தும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஆலோசனைகளும் எங்கள் மனதுல நல்லா பதியும். ஏன்னா அவர் என்ன படிப்பை தாண்டி நல்ல நல்ல விஷயங்களையும் எங்களுக்கு சொல்லுவார். இப்படி படிக்கணும், படிக்காம விட்டா பிரச்சனை வருமானலாம் சொல்லி நிறைய கேள்வி கேட்டுக்கொண்டே நிற்பார். டியூஷன்ல அடிக்கடி கேள்வி கேட்பார். அதுல கூட எடுக்கிற வேறன்னு போட்டியெல்லாம் எங்களுக்குள்ள இருக்கும். அப்படி போட்டியா அவர் கேள்வியெல்லாம் கேட்டதாலதான் என்னால் எடுக்கவே முடிஞ்சது. டிராமா நான் ரெண்டு இடத்துல படிச்சேன். நான் ஒன்று பைசர் என்ற ஒருத்தர், அவர்கிட்ட நான் படிச்சேன். நான் அவர் நிறைய டியூட்டுகள் எல்லாம் தந்து என்ன படிப்பித்தினவர். அதோட என்னுடைய ஸ்கூல் சார் டிராமா அவையும் முதல் ஸ்டார்டில் ராயமால் மிஸ் படிப்பித்தினவா, அவாம் எனக்கு அழகா படிப்பித்தினவா. அதோட டேசன் சார் சயனா மிஸ் அவையும் எனக்கு நல்லா படிப்பித்தினவினம். அடுத்தது ஜோக்ரவி எனக்கு ஜோகினி டீச்சர் படிப்பித்தினவா ஸ்கூல்ல. டியூஷன்ல பிரபாகரன் சார், எல்லாமே பிரபாகரன் சார் தான் எனக்கு சொல்லி தருவார். டவுட்ஸ் என்றாலும் அவர் தான் சொல்லுவார். அவர் நாங்க எப்படி அதை எந்த பிள்ளைகள் எந்த மகள் தான் அவர் கதைப்பார். மகள் நல்லா வரணும், மகள் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும் எல்லாம் சார் சொல்லுவார். அவர் சொன்னதான் எனக்கு அந்த மனதில் ஆழ பதிஞ்சது. நிச்சயமா எடுக்கணும்னு நான் நினைச்சேன். நான் என்னுடைய ஸ்கூல் பிரின்சிபலும் எனக்கு தலைமுறை வஜினா நீ படிக்கணும்னு நான் சொல்லி எனக்கு கை கொடுத்தவா. நான் ஸ்கூல்ல நியூஸ் பேப்பர் வாசிக்கிறேன் நான். அதால அப்ப அந்த நியூஸ் பேப்பர் வாசிச்சு வாசிச்சு தான் எல்லாருக்குமே என்ன கூட பழக்கம். வஜினா பாலகிருஷ்ணன் வஜினா பாலகிருஷ்ணன் தான் எல்லாரும் கூப்பிடினேன் ஸ்கூல்லையும். அப்படி கூப்பிடு கூப்பிடு தான் என்னோட எல்லாருமே நல்லா கதைச்சவினம். பிரின்சிபலும் நீங்க பாஸ் பண்ணணும்னு சொன்னேன். எல்லாத்துக்கும் அவைக்கு நான் நன்றி சொல்றேன். எங்களோட ஊர் வந்து சாந்தை தான். சாந்தை ஒரு கிராமம். அந்த கிராமத்துல இருந்தும் இந்த யாழ் மாவட்டத்திலேயே பெஸ்ட் ரேங்க் எடுக்கிறது ஒரு யாழ் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு சாந்தை என்ற கிராமத்தில் இருக்கிற பிள்ளையா இருக்கணும். அந்த பெருமைக்காகவும் தான் நான் ஆகிலும் கஷ்டப்பட்டு படித்தேன். நான் எல்லாத்தையும் படிச்சனான்றதை விட நான் எப்படி படிச்சனான்றதான் முக்கியம். நான் டியூஷன்லையோ சரி ஸ்கூல்லையோ சரி விளங்குபடுத்தும் போது அதை அவதானமா அவதானிச்சு கொண்டு இருப்பேன். மற்ற மாதிரி அங்கால எங்கால கவனத்தை கலைக்காம அந்த அவதானிப்பு தான் முக்கியமாவே என்னை இப்படி நிலைக்கு கொண்டு வந்தது. அதோட இரவு படிப்பேன், விடியெல்லாம் ஒழும்பி படிப்பேன், நிறைய படிப்பேன். அதோட தமிழுக்கான நிறைய புக்ஸ்கள் எல்லாம் தமிழர் வினாவிடைக்காக தேடி தேடி படித்தேன் நான். அதால என்னால இந்த நிலைக்கு அடைய முடிஞ்சது. என்னுடைய ஆசை வந்து நான் என்னவா வரணும்னு ஆசைப்படுறேன்னா தமிழ் ஸ்பெஷல் செய்து தமிழ் லெக்சரரா வரணும்னு தான் ஆசைப்படுறேன். இனி படிக்க போற மாணவர்களுக்கு நான் என்ன சொல்லிக் கொள்றேன்னா, நீங்கள் உங்களோட ஆசிரியர் மாதிரி படிப்பித்து கொண்டு இருக்கும் போதே நீங்கள் உங்களோட கவனத்தை வேறு எங்கேயாவது சிதற விடாம முழு கவனத்தை அவர்கள் படிப்பித்தும் போது கேட்கறதாலேயே உங்களுக்கு நிறைய ஈர்த்து கொள்ளலாம், நிறைய விஷயங்களை மனதில் பதிச்சு கொள்ளலாம். ஆகவே அவை படிப்பிக்கிறதையே கேளுங்க. அதோட நிறைய அவ டீச்சர்ஸ் மேதர நோட்ஸ்ன்றதை மட்டும் இருக்காம நிறைய புக்ஸுகள் அது பாட சம்பந்தமான நிறைய புக்ஸுகளையும் தேடி தேடி படிக்கிறதால கொஞ்சம் நிறைய மார்க்ஸ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதோட அந்தண்டு படிக்கிற பாடத்தை அந்தண்டே படிச்சா நல்லது. அதுக்கப்புறம் சேர்த்து வச்சா நிறைய லோட்டாகி படிக்க முடியாத நிலை ஏற்படும். அந்தண்டு படிக்கிற பாடத்தை அந்தண்டே படிச்சா நிச்சயமா நல்ல நிலையை அடையலாம்.